ஓம் சாந்தி. சகார் காலங்களில் தந்தை பிரம்மா எவ்வாறு ஜக்கியத்தை பராமரித்தார் என்று பலரின் அனுபவ கதைகளை அறிந்திருப்போம். இன்று அவ்யக்த பிரம்மாவுடன் தனது சூட்ச்ம பராமரிப்பின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றார்
சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள்.
ஓம் சாந்தி. பிரம்மபாபாவின் சிறப்பியல்புகள் பற்றி என்று சில கருத்துக்களை சொல்ல இங்கு வந்துள்ளேன். நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கே. இதன்படி எந்த பெரிய தவறுகளை செய்தவர்களுக்கும் உய்வுண்டு. ஆனால் அறத்தை மறந்தவர்களுக்கு, நன்றியை மறந்தவர்களுக்கு உய்வில்லையாம். அதன்படி மீன்பாடும் தேன்நாட்டின் மீன்பாடும் தேன்னாட்டின் சிறப்பம்சங்களுள் எங்கள் ஜக்கியத்தின் முன்னணி முன்னணியாக விளங்கும் எங்களுடைய இலங்கை தீவின் பிரம்மபாபாவையும் மம்மாவையும் மறக்க முடியாது. அவர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துவிட்டு, பிரம்மபாபா என்பவர் மிகவும் உன்னதமான மேன்மையான ஒரு ஆத்மா. மனிதன் மகாத்மாவாகுவது அவனுடைய நற்செயல்களால், மனிதன் மகானாகுவது அவருடைய தெய்வீக செயல்களால். அப்படிப்பட்ட மகா ஆத்மாவாகியவர்தான் பிரம்மபாபா. இந்த சொல்லே எனக்கு பிடித்தொரு மகத்தான சொல், மகான் ஆத்மா என்பது. அதன்படி மகான் ஆத்மா மிகவும் பெருமைக்குரியவராகவும் சிறப்புக்குரியவராகவும் அவரால் தான் இந்த இயக்கமே இன்று வரை இயங்கி வருகின்றதென்றால் அது பெருமைக்குரிய விடயம். அப்படிப்பட்டவர் அவர் ஒரு பெரிய நூலகம் என்றே சொல்ல வேண்டும். நூலகம் என்பது ஆன்றோர்களின் ஆத்மாக்கள் வாடும் வாழும் புண்ணியத்தலம். அதுபோல் பிரம்மபாபாவின் ஆத்மாவை பிரம்மபாபாவின் சிறப்பியல்கள் அடங்கிய இருபத்தைந்து பண்புகள் சிறிய புத்தகம் மாபெரும் நூலகமாகும். இறையன்பால் இணைக்கப்பெற்ற அவருடைய அன்பின் வெளிப்பாடுதான் அந்நூல். அதை தாதி பிரகாஷ்மணி அவர்கள் கூறும் பொழுது, பிரம்மபாபா வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையின் தடங்களை இந்த சிறிய புத்தகம் விளக்கி நிற்பது. அதே நேரம் அது பிரம்மபாபாவின் நட்பண்புகளை விளக்கும் ஒரு நுழைவாயில் என்று கூறியிருந்தார். இவ்வாறு அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கையில் நிச்சய புத்தியுடையவராக இருந்தார். எதிலுமே நம்பிக்கை, நூல் இழை அளவு கூட அவருடைய நம்பிக்கையின் அத்திவாரத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. எவ்வளவுதான் சிறிய விடயமாக இருந்தாலும் சரிதான், பெரிய விடயமாக இருந்தாலும் சரிதான், நம்பிக்கையின் நட்சத்திரமாக திகழ்ந்தார். அத்துடன் அவர் ஏகாந்தத்தில் இருப்பதும் இனிமையாக பேசுவதிலும் சிறந்தவராக விளங்கினார். என் சொல்லால் ஈரம் அழியி படிரவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படி வஞ்சனையற்ற அறக்கருத்துக்களை உணர்ந்த இதயத்திலிருந்துதான் உண்மையான நல்ல இனிய மொழிகள் உருவாகும் என்பது திண்ணம். அதன்படி அவர் உண்மையான ஒரு சிறப்பான இனிமையாக பேசுபவராக மற்ற ஆத்மாக்களை கவர்ந்திழுக்கும் பேச்சினால் கவர்ந்திழுக்கும் சக்தி பெற்றவராக இருந்தார். அவருடைய பேச்சில் நிறைய ஆத்மாக்கள் ஜக்கியத்தை அலங்கரித்ததை நாம் காண்கின்றோம். அத்துடன் நம்பிக்கையில் துளியும் அவர் வாழ்நாளில் நம்பிக்கை இழந்ததே இல்லை. அத்துடன் என்னுடைய சரீரத்தை கடவுள் கடனாக பெற்றுள்ளார் என்று சொல்வதோடு நான் கடவுளின் உசேன் என்று கூறுவார். அதாவது கடவுளின் குதிரை என்று தன்னை பெருமைப்படுத்தும் மகோன்னத ஆத்மா அவர். அது மட்டுமல்ல, அவருடைய மன ஒருமைப்பாடு எனக்கு மிகவும் பிடிக்கும். அதாவது மன ஒரு ஒருமைப்பாட்டின் மூலம் பகுத்தறியும் சக்தியையும் தீர்மானிக்கும் சக்தியையும் அறிந்து கொள்ள முடியும். அப்படி மன ஒருமைப்பாட்டின் மூலம் மற்றவர்களை அறியும் ஆற்றலையும் அறிந்திருந்தார். அத்துடன் கடலில் நீந்த தெரிந்த ஒருவருக்கு கடலின் சுகத்தை அடைய முடியும். அவர் எம்மி குதித்து அலையில் மூழ்காது கடலின் சுகத்தை அனுபவிப்பார். அதுபோல இந்த உலகம் என்ற கடலலையில் யாருமே மூழ்காது நிதானமாக வாழ வேண்டும் என்பதற்கு அவர் சொன்ன விளக்கம் அற்புதமானது. அதாவது அலையில் மூழ்காது நாங்கள் நிதானமாக வாழ வேண்டுமென்றால் எங்களுக்குள் பொருளாதார ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம், அல்லது உடல் நலக்குறைபாடு ஏற்படலாம். ஏனைய எந்த பிரச்சனையா இருந்தாலும் அலைமோதும் கடலில் அள்ளி வளராது, அமைதியான குளத்தில் தான் அள்ளி வளரும் என்பது போல் எங்களை அமைதிப்படுத்துவதில் மிக ஆழமான நல்ல கருத்துக்களை எங்களுக்கு சொல்லி வைத்த ஒரு மகான். அடுத்ததாக திருஷ்டியால் உலகம் உருவாக்கப்படுகின்றது என்பது ஆன்றோர் வாக்கு. ஆன்மீக திருஷ்டியால் தன்னையும் மற்றவரையும் ஆத்மாவாக கருதி அலௌகீக லௌகீக பார்வையை மாற்றி அலௌகிகமாக்கினார். எப்பொழுது இருக்கும்போதே இறந்து போகின்றோமோ அப்பொழுது நம்முடைய பழைய பிறப்பின் பார்வை மறந்து விருத்தி குறையும் என்பது கருத்து. அதன்படி அவர் கண்கள அவர் கண்கள் தெய்வீகம் நிறைந்ததாக, அத்துடன் கண்களால் அருளாட்சி செய்த ஒரு அருளாளராக இருந்தார். தன்னுடைய கண்கள் மூலம் அல்லல்படும் ஆத்மாக்களை வசீகரித்தார். கடந்த ஐம்பத்தி ஆண்டு காலமாக தன்னுடைய கண்களால் வசீகரிக்கும் ஆற்றலை பெற்று இன்று வரை மகோன்னத நிலையில் வாழ்ந்து வருகின்றார் எங்கள் பிரம்மபாகா பிரம்மபாபா. அவருடைய அளவிட முடியாத சிறப்பியல்புகளையும் சிறப்பியல்புகளையும் நற்பண்புகளையும் நம்மால் கண்கூடாக அவரை படித்ததிலிருந்து அறிந்து கொண்டேன். அவற்றை பின்பற்றுவதில் மிக ஆசைப்படுகின்றேன். ஆனால் சில விடயங்கள் என்னை தடுத்து நிறுத்துகின்றது. அத்துடன் அகங்காரம் சற்றும் இல்லாத ஒரு ஆன்மீகவாதியவர். அகங்கார அகங்காரமானது ஆட்கொள்ளும் பொழுது அவர்களுடைய பிரார்த்தனை பலிக்காது என்பது திண்ணம். அதன்படி அகங்காரத்தின் துளி கூட அவருள் இருந்ததில்லை. அடுத்தது மற்றவரை மதிக்கும் பண்பு, மரியாதை செய்யும் பண்பு, பணிவு என்பது அவருள் அடக்கம். உதாரணமாக அவர் பனிரெண்டு குருமாரை தன்னுடைய பணிவு தன்மையின் காரணமாக ஏற்றிருந்தார். இருந்தாலும் அவர்கள் எதை சொன்னாலும் அந்த நேரத்தில் பிரசன்னமாகும் ஒரு தைரியசாலி அவர். அப்படிப்பட்ட ஒரு புனித ஆத்மாவின் பயணத்தில் நாங்களும் இணைந்து என்னளவில் அந்த பணிவின் தன்மை, மரியாதை கொடுக்கும் பண்பு, மற்றவரை மதிக்கும் தன்மை, இதிலெல்லாம் சிறப்பான இடங்களை பிடித்து கொள்ள வேண்டும் என்பதில் ஆர்வமாக இருந்தாலும் சில தடைகள் என்னை தகர்த்தெறிவதை நான் காண்கின்றேன். சில நேரங்களில் பணிவுடன் இருப்பேன், சில நேரங்களில் என் பணிவற்ற தன்மை, மனதினுள் அகங்காரம், இவையெல்லாம் என்னை ஆட்டி படைக்கின்றன. இதிலிருந்தெல்லாம் விடுபட வேண்டுமென்றால் நிதானம் இருக்க வேண்டும். நிதானத்தில் அவர் சற்றும் தவறவில்லை. அத்துடன் அன்பு காட்டுவதில் அவரிடம் அந்த அவருடைய அன்பை அளவுகோல் கொண்டு மதிப்பிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அன்பாளராக வாழ்ந்து நம்மை நெறிப்படுத்தி கொண்டிருக்கும் பிரம்மபாபா அவ்யக்தமானாலும் என்றும் சூட்சும உலகில் எங்களை வழிப்படுத்தி கொண்டு எம் அனைவரையும் இந்த யக்கியத்தின் பாதுகாவலர்களாக பராமரித்து கொண்டிருக்கின்ற அதே நேரம் ஞான கருத்துக்களை மிக அழகாக சொல்லிக் கொடுக்கின்றார். அத்துடன் மரியாதை கோட்பாடு, அது மட்டுமல்ல ஞான கருத்துக்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆத்மாவும் கருத்துக்களால் புத்துணர்ச்சி அடைய மிகவும் ஏற்புடையதான முக்காலங்களையும் அறிந்தவராக முக்காலங்களையும் மற்ற ஆத்மாக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனூடாக அவர்கள் பயிற்சி பெற்று சத்தியுகத்தின் இளவரசர்களாக ஆக வேண்டும் என்பதில் மிகவும் ஒரு நல்ல அன்பாளராக எங்களை வழிப்படுத்துகின்றார் என்பதை கூறும் பொழுது நான் என்னுள் மகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் அவருடைய இந்த அவ்யக்த மாதத்தில் தந்தை பிரம்மா பற்றி பேச வாய்ப்பு கிடைத்ததையிட்டு நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.